என் கையில ஒரு ரூ. 1,00,000 இருக்கு. இதை வந்து நான் ஒரு பாதுகாப்பான ஒரு இடத்துல முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறேன். எனக்கு இதுல இருந்து ஒரு கணிசமான தொகை ரிட்டர்ன்ஸா வந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கான ஸ்கீம் தாங்க இது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பான முதலீடுன்னு சொன்னாவே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது வந்து பிக்சட் டெபாசிட். பேங்க்ல வந்து பிக்சட் டெபாசிட் வழங்குறாங்க இல்லையா, அதே மாதிரி நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லயும் வந்து பிக்சட் டெபாசிட் ஸ்கீம் வந்து இருக்கு. பேங்கை விட போஸ்ட் ஆஃபீஸ்ல நமக்கு வட்டியும் அதிகம் அப்படிங்கறதுனால நீங்க நம்பி இதுல முதலீடு பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இது ஒரு மத்திய அரசோட அமைப்பு அப்படிங்கறதுனால உங்களுடைய முதல் மோசம் போகாது. அது மட்டும் இல்லாம அது உங்களுக்கு ஒரு கணிசமான தொகையை வட்டியாவும் சம்பாரிச்சு கொடுக்கும். போஸ்ட் ஆஃபீஸ்ல இந்த திட்டத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க post office time deposit account அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து நம்ம 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 5 வருஷம் அப்படிங்கிற அடிப்படையில வந்து நம்ம முதலீடு பண்ணலாம். ஒரு தனிநபரா இருக்கலாம், இல்ல நீங்க வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்டாவும் இதுல ஓபன் பண்ணலாம், இல்ல குழந்தைங்க பேர்லயும் நீங்க வந்து இதுல டெபாசிட் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு 6.9%, 2 வருஷத்துக்கு 7.0, 3 வருஷத்துக்கு 7.1, 5 வருஷத்துக்கு 7.5% அப்படின்ற அடிப்படையில வட்டி கணக்கிட்டு வழங்குறாங்க. வட்டியை கால்குலேட் பண்ணி உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட் பண்ணிடுவாங்க. இப்போ உதாரணமா நான் ரூ. 1,00,000 இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னாக்க ஒரு வருஷம் டைம் டெபாசிட்ல எனக்கு ரிட்டர்ன் வந்து 1,07,000 ரூபாயா கிடைக்கும். 2 வருஷத்துக்கு நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னாக்க என்னுடைய 1,00,000 ரூபாய் வந்து 1,14,888 ரூபாயா கிடைக்கும். 3 வருஷம் அப்படின்னு நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்றப்ப என்னுடைய 1,00,000 ரூபாய் வந்து 1,23,508 ரூபாயா வளர்ந்திருக்கும். இதுவே 5 வருஷம் நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னாக்க என்னுடைய 1,00,000 ரூபாயோட மதிப்பு வந்து 1,44,995 ரூபாயா வளர்ந்திருக்கும். இது போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து நம்பிக்கையா இதுல முதலீடு பண்ணலாம்.